இது வரைக்கும் தமிழ்நாட்டில் கேரளாக்காரங்க குப்பையை கொட்டிட்டு மட்டும்தான் இருந்தாங்க. முதல் முறையாக கொட்டின குப்பையை கேரளா அரசே லாரி வச்சு அள்ளிட்டு போயிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் களத்தில் தொடர்ந்து போராடின நாம் தமிழர் கட்சியினர் தான். ஆளுங்கட்சியான திமுகவும் சரி, எதிர்கட்சியான அதிமுகவும் சரி, மற்ற உதிரி கட்சிகளும் சரி, இது எல்லாமே இந்த கேரளா அரசு குப்பையை கொட்டுறதுல கள்ள மௌனம் தான் காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையும் நேர்மையுமாக இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் தொடர்ந்து களத்தில் போராடினது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தான். அவங்களுடைய தொடர் போராட்டத்துக்கு, உண்மையான போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றினே இதை சொல்லலாம்.
மாசுபடும், நிலம் மாசுபடும். ஏகப்பட்ட கழிவுகள் வந்து இப்படி கொட்டிட்டு இருக்காங்க தொடர்ச்சியா. இதை வந்து நாங்கள் முழுமையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் இது வந்து இங்கே பிரித்து எடுக்கக்கூடாது, அதில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம். இது முழுக்க முழுக்க கேரளா மாநிலத்தினுடைய கழிவுகள். இது அங்கே தான் போய் அகற்றணுமே தவிர திருநெல்வேலி மாவட்டத்திலேயோ தமிழக எல்லைக்குள்ளேயோ இந்த கழிவுகளை அகற்றக்கூடாது. அந்த மாநிலத்துக்கு எடுத்து சொல்லுங்கிற நாம் தமிழ் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே இருக்கக்கூடிய திராவிட கூட்டம் ஒரு கவுன்சிலர் கூட இல்லைன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினரையும் அண்ணன் சீமான் அவர்களையும் கேலி கிண்டல் பேசினாலும் கூட, இங்கு மக்களுக்கு எதிரான வரக்கூடிய நாசகர திட்டத்தை எதிர்த்து போராடுறதுல முன்வரிசையில் இருக்கிறது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தான். அவங்க மூலமாக தான் இங்கு பல நாசகரமான திட்டங்கள் இங்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா எண்ணூர் அனல் மின் நிலையத்தினுடைய விரிவாக்க திட்டத்துக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியினர் வலுவான குரலையும் ஆதாரப்பூர்வமான தரவுகளையும் எடுத்து முன்வச்சு போராடிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதன் மூலமாக என்ன தெரிய வருதுன்னா, ஒரு எம்எல்ஏ கூட வெற்றி பெறவில்லை என்றாலும் இந்த மண்ணில் அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சியாக இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றதை தாண்டி இந்த மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்துல நாம் தமிழர் கட்சியினர் எந்த இடத்துலையும் சமரசம் செய்து கொண்டதே இல்லை. இந்த மக்கள் தொடர்ந்து தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினர் புறக்கணிச்சிட்டு இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு மக்கள் போராட்டத்திலையும் நாம் தமிழர் கட்சி மக்களை கைவிட்டதே கிடையாது. அதுக்கு இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வெற்றியும் ஒரு எடுத்துக்காட்டு தான். இதில் மக்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தெரியாம கேரளா அரசு வந்து விமானத்தின் மூலமாக இந்த குப்பையை கொட்டிட்டு போல. அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு லஞ்சத்தை வாங்கி கொண்டு தான் இந்த குப்பைகளை தமிழ்நாட்டில் கொட்டுறதுக்கு அனுமதிச்சிருக்காங்க. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேருக்கு கண்டனம் தெரிவித்தோம் அப்படின்ற அளவில் அவங்களும் அமைதியாக கடந்து போயிட்டாங்க. புதிதாக கட்சி ஆரம்பித்த விஜய் கூட இது குறித்து வாய் திறக்கவே இல்லை. ஒருவேளை இந்த கேரளா குப்பை சம்பந்தமாக நம்ம எதுவும் பேசிட்டா கேரளாவில் நம்மளுடைய படம் ஓடாமல் போயிருமோன்னு எதுவும் பயந்துட்டாரா என்னன்னு தெரியல. எது எப்படி இருந்தாலும் உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்காக போராடி கேரளாவை மீண்டும் இந்த குப்பைகளை அள்ளிக்கொண்டு அவங்க மண்ணுக்கே போக வச்சது நாம் தமிழர் கட்சியினரும் அண்ணன் சீமான் அவர்களும் தான். இதை மக்கள் கொஞ்சம் தெளிவாக உற்று நோக்கி இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளும் இந்த நடிகர்கள் பண்ணக்கூடிய அரசியலையும் புறக்கணித்து விட்டு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உண்மையாக போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியினருக்கு வரக்கூடிய தேர்தலில் வாக்கு செலுத்தணும். ஏன்னா எந்தவித அதிகாரமும் இல்லாமலேயே இந்த அளவுக்கு இந்த மண்ணுக்காக போராடுறாங்கன்னா இவங்க கையில் அதிகாரம் இருந்தால் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் எவ்வளோ நலத்திட்டங்களை கொண்டு வருவாங்க. இதை மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இது வரைக்கும் போலி அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுத்தீங்க, இனிமேலாவது இந்த மண்ணுக்காக போராடக்கூடிய போராளிகளை தேர்ந்தெடுங்க. அப்பதான் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச வளத்தையாச்சும் நம்ம பாதுகாக்க முடியும். நம்ம எதிர்கால சந்ததியினுடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க முடியும்.